வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அவர் எழுதின குறளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளின் வழியாக உங்களை காணொலி வழியா வழியாக சந்திச்சுட்டு இருக்கேன். நம்ம மீண்டும் மீண்டும் திருக்குறளை திருவள்ளுவரை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா எவ்வளவு பேசினாலும் தகக்கூடிய ஒரு மனிதர் திருவள்ளுவருங்க. இந்த திருவள்ளுவரை எழுதின அந்த திருக்குறளை இன்னைக்கு பார்க்க போறோம். என்னய்யா அப்படி சொல்ல போறாரு? ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க இவரால் மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அற்புதங்க. எப்படிங்க? அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். என்னய்யா சொல்றாரு, ஒன்றும் புரியலையே. நான் சொல்றேங்க. என்ன சொல்றாரு பாருங்க. அந்தணர் உயர்ந்த மனிதர்கள் யார் தெரியுமா? உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களிடத்திலும் எவர் ஒருவர் அன்பு செலுத்தி பாசம் காட்டி கருணை காட்டுகிறாரோ அவரே உயர்ந்த மனிதர் அப்படின்னு சொல்றாருங்க. அந்த உயர்ந்த மனிதருக்கு அந்தணர் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஆக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அந்தணர்களாக உயர்ந்த மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்றால் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், பிற உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. இந்த அன்பு பிறரிடத்தில் நாம் காட்டும் பண்பு, அந்த அன்பு நம்மை மேன்மைப்படுத்தும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. ஆக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, இளைய தலைமுறையினருக்கு அந்தணர் என்ற ஒரு வார்த்தையை சொல்லி புரிய புரிய வைங்க. இந்த அந்தணர் என்ற சொல்லுக்கு உயர்ந்த மனிதர். யாரெல்லாம் உயர்ந்த மனிதர்? எல்லா உயிர்களிடத்திலும் யார் அன்பு செலுத்துகிறாரோ அவரே உயர்ந்த மனிதர். வாங்க பார்க்கலாம் அந்த குறளை. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்களுக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். சொல்றார் பாருங்க. இந்த குறளை உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாம் மீண்டும் ஒரு அழகிய சந்திப்பில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவன் உங்கள் முனைவர் ப MOHIDEEN BASHA. நன்றி.